அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு இளைஞர்களும் இலக்கியமும். இளைஞர்களை பற்றி பேசுவதற்கு வயது முதிர்ந்த ஒருவரை அழைத்திருக்கிறார்கள். சீனியர் சிட்டிசன் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு சீனியர் சிட்டிசனை அழைத்திருக்கிறார்கள். நான் வெறும் சீனியர் சிட்டிசன் அல்ல, சூப்பர் சீனியர் சிட்டிசன். ஏன் சூப்பர் என்றால் 80 வயதை கடந்தவன் என்பதாலே சூப்பர் என்ற ஒரு அடைமொழி சேர்ந்து விடுகிறது. உங்கள் மத்தியில் இலக்கியமும் இளைஞர்களும் என்று பேசுவதற்கான ஒரு அரிய வாய்ப்பிற்காக நான் இந்த அமைப்பாளர்களுக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த இலக்கியத்தை படிப்பதால் என்ன பயன், அதனால் என்ன லாபம் என்று கேட்கலாம். ஒரு கதை, நீங்கள் தெரிந்த கதை, பள்ளியிலே படித்த கதை, அதை சொன்னால் நீங்கள் இலக்கியத்தினுடைய பயனை புரிந்து கொள்ள முடியும். ஒரு மரம், மரத்துக்கு அருகே ஒரு கடை, கடையை செட்டியார் நடத்தி கொண்டிருக்கிறார். செட்டியார் என்பது ஒரு ஜாதியின் அடையாளம் அல்ல, தொழிலின் அடையாளம். அவர் மதியம் சாப்பிட்டு விட்டு கடையிலே உட்கார்ந்திருக்கிறார். கடையிலே வடை விற்பனைக்கு இருக்கிறது. அதை பார்க்கிற காக்காய் வருகிறது. அந்த காக்காய் அதை பார்த்துவிட்டு வடையை கவ்வி எடுத்துக்கொண்டு ஓடுகிறது. ஏனென்றால் செட்டியார் ஆழ்ந்த நித்திரையில் இருக்கிறார். அதுவும் என்ன வடை? மசால் வடை. அதுதான் காக்காய்க்கு பிடித்த வடை. அதை எடுத்துக்கொண்டு போய் மரத்தினுடைய உச்சி கிளையிலே உட்கார்ந்து கொள்கிறது. நரி பார்க்கிறது. அது ரொம்ப தந்திரமானது. அந்த மரத்தின் அடியிலே போய் நரி அந்த காக்காயை பார்த்து அந்த வடையை தான் எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்பதாலே காக்காயை பார்த்து சொல்லுகிறது, நீ அழகிய காக்காயாக இருக்கிறாய், நீ அழகாக இருக்கும், நீ அழகாகவும் பாடுவாய் என்று நினைக்கிறேன், நீ பாட வேண்டும் என்று கேட்கிறது. உடனே காக்காய் மகிழ்ந்து போய், நீ அழகாக இருக்கிறாய் என்று சொன்னால் அதிலே மயங்காதவர்கள் யாரும் உண்டா? உங்களை கூட பார்த்து ரொம்ப அழகாக இருக்கிறாய் என்று சொன்னால் உங்களுக்கு கூட உச்சி குளிர்ந்து விடும். ஆகவே அந்த காக்காய் அந்த ஆவலோடு பாடுவதற்காக தன்னுடைய அலகிலே இருக்கிற வடை கீழே வருகின்ற வகையில் நடந்து கொள்கிறது. வடை கீழே விழுந்து விடுகிறது. நரி அதை எடுத்துக்கொண்டு போகிறது.
இந்த கதையிலிருந்து என்ன அனுபவம் என்றால், இதனுடைய தொடர்ச்சியிலே தான் அனுபவம் இருக்கிறது. வாழ்க்கையை எப்படி புரிந்து கொள்ளுகிறோம் என்பதை சொல்லுவதற்கு அது வகை செய்கிறது. எப்படி என்று சொன்னால், இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறது இன்னொரு காக்காய். அந்த இன்னொரு காக்காய் என்ன செய்கிறது என்று சொன்னால், இதை போலவே சம்பவம் நடக்கிறது. அந்த காக்காய் வடையை தூக்கி கொண்டு மரத்திலே வந்து உட்காருகிறது. நரி போகிறது, பழைய தந்திரத்தையே கையாள பார்க்கிறது. நீ அழகாக இருக்கிறாய், ஒரு பாடு என்று சொன்னவுடன் அந்த காக்கா என்ன செய்கிறது என்று சொன்னால், வடையை தன்னுடைய வாயிலிருந்த அலகிலிருந்து தன்னுடைய கால்களுக்கு மாற்றிக்கொண்டு கா கா என்று பாடுகிறது. இதுதான் இலக்கியம். அதாவது ஒரு காக்காயினுடைய வாழ்க்கையில் இருந்து இன்னொரு காக்காய் கற்றுக்கொள்ளுகிறது. அதை போலவே மனிதர்களாகிய நாம் பல்வேறு இலக்கியவாதிகளினுடைய அனுபவங்களை அவர்களுடைய படைப்பிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். இது போலவே வாழ்க்கையில் பல உறுதிகளை, பல நம்பிக்கைகளை பெற்றுக்கொள்ளுகிறோம். காந்தியடிகளை பற்றி நீங்கள் அறிவீர்கள். காந்தியடிகள் உண்மையே பேசுவேன் என்று சொன்னார். உண்மையே பேசுவேன் என்பதை எதிலிருந்து அவர் கற்றுக்கொண்டார்? ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்தார். ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்த்தபோது நாமெல்லாம் பொய் சொன்னால்தான் பிழைக்க முடியும் என்று நினைத்து கொள்கிற போது, மகாத்மா காந்தி அந்த நாடகத்தை பார்த்ததற்கு பிறகு என்றைக்கும் உண்மையே தான் பேசுவேன் என்று ஒரு உறுதிமொழி எடுத்தார். அதன்படி நடந்து கொண்டார். ஆக அவருடைய வாழ்க்கையில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது என்பது ஒரு ஹரிச்சந்திரன் பற்றிய ஒரு நாடகம். அவராலே அதனாலே தான் வாழ்க்கையில் கடைசி வரை உண்மையே பேச முடிந்தது. காந்தியால் உண்மையே பேசுவதைக் கண்டு வியந்த ஒரு வெளிநாட்டு பெண்மணி பத்திரிகையாளர் காந்தியடிகளை சந்திக்கிறார். காந்தியடிகளை பார்த்து, நீங்கள் எப்போதும் உண்மைதான் பேசுவீர்களா என்று கேட்கிறார். காந்தியடிகள் சொல்கிறார், ஆமாம், நான் எப்போதும் உண்மைதான் பேசுவேன் என்கிறார். எப்போதும் என்று சொன்னால் பொய் பேசவே மாட்டீர்களா, நல்லது கருதி கூட பொய் சொல்ல மாட்டீர்களா என்று கேட்கிற போது காந்தியடிகள் சொல்கிறார், நான் பொய்யே பேச மாட்டேன் என்று. இந்த பொய்யே பேச மாட்டேன் என்ற உறுதி அவருக்கு ஹரிச்சந்திரன் நாடகத்தில் ஒரு இலக்கியத்தில் தான் கிடைத்தது. அந்த பெண்மணி சொல்லுகிறார், இப்போது ஒரு நிகழ்ச்சி, கற்பனையான நிகழ்ச்சி, நீங்கள் மனதிலே வைத்து கொள்ளுங்கள். அந்த சூழ்நிலையில் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்பதை சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார் அந்த பத்திரிகையாளர் பெண்மணி. ஒரு நடுநிசி, பனிகாலம், மக்கள் நடமாட்டம் எல்லாம் இல்லை. நீங்கள் ஒரு நார்ச்சந்தியில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். அப்படி கற்பனை செய்து கொள்ளுங்கள். இப்போது நான் ஒரு நிகழ்ச்சியை சொல்லப் போகிறேன். நார்ச்சந்தையில் நிற்கும் நீங்கள் அந்த நிகழ்ச்சியை கேட்டதும் பொய் சொல்வீர்களா, உண்மையை காப்பீர்களா என்பதை எனக்கு சொல்ல வேண்டும் என்கிறார். என்ன என்று கேட்கிறார். நடுநிசி, நார்ச்சந்தி, ஜன நடமாட்டம் இல்லை. காந்தியடிகள் அங்கே நிற்கிறார். அப்போது ஒரு பெண் வேகமாக ஓடி வருகிறாள். வேகமாக ஓடி வருகிற பெண் நகையெல்லாம் அணிந்திருக்கிறாள். அந்த பெண் காந்தியடிகள் அருகே வருகிறாள். என்னை ஒரு திருடன் துரத்தி கொண்டு வருகிறான், வீட்டில் யாரும் இல்லை, நான் நகைகளை எல்லாம் அணிந்திருக்கிறேன், அவன் பின்னால் நிச்சயம் என்னை துரத்தி கொண்டு வருவான். நான் இப்படி இந்த நார்ச்சந்தையில், அந்த பெண் வடக்கிருந்து வருகிறாள், நான் கிழக்கே போய் விடுகிறேன். அவன் துரத்தி கொண்டு வருகிற போது உங்களை பார்த்து நான் எங்கே போனேன் என்று சொன்னால் நான் இதுபோல் கிழக்கே சென்றிருக்கிறாள் என்று சொல்லக்கூடாது என்று சொல்லிவிட்டு மகாத்மா காந்தியை விட்டு விலகி கிழக்கு பக்கம் அந்த பெண் ஓடிவிடுகிறாள். இப்போது திருடன் வருகிறான். அங்கு நின்று கொண்டிருப்பது மகாத்மா காந்தி மாத்திரம்தான். திருடன் கேட்கிறான், ஐயா, இது வழியாக ஒரு பெண் வந்தாளா என்று கேட்கிறான். ஆமாம், ஒரு பெண் வந்தாள் என்று காந்தியடிகள் சொல்லுகிறார். அவள் நகையெல்லாம் போட்டிருந்தாளா? ஆமாம், அவள் நகையெல்லாம் போட்டிருந்தாள். அவள் பரபரப்பாக காணப்பட்டாளா? ஆமாம், பரபரப்பாக காணப்பட்டாள். அவள் எந்த திசையில் போனாள்? இப்போது திருடன் கேட்கிறான் காந்தியை பார்த்து, அந்த பெண் எந்த திசையில் சென்றாள்? எந்த திசையில் சென்றாள் என்பதற்கு இவர் பதில் சொன்னால், ஏனென்றால் இவர் உண்மையே பேசுபவர், உண்மையே பேசுகிறவர் பதில் சொன்னால் அந்த பெண்ணை காட்டி கொடுக்க வேண்டும். பெண்ணை காட்டி கொடுக்காமல் வேறு திசையிலே போனால், மேற்கே போனால் என்று சொன்னால் பொய் சொல்ல வேண்டும். ஹரிச்சந்திரன் நாடகத்தில் இதை கற்றுக்கொண்ட அந்த இலக்கியத்தில் இருந்து வாழ்க்கையை புரிந்து கொண்ட மகாத்மா காந்தி என்ன செய்வார்? நீங்கள் யோசித்து பாருங்கள். நீங்கள் அந்த நிலையில் இருந்து உங்களை மகாத்மா காந்தி என்று வைத்து கொண்டால் என்ன செய்வீர்கள்? அப்போது மகாத்மா காந்தி சொல்லுகிறார், நான் மௌனமாக இருப்பேன். அந்த பெண்மணிக்கு சொல்லுகிறார், பேட்டி காண வந்த பெண்மணிக்கு, நான் பதில் பேச மாட்டேன், மௌனமாக இருப்பேன். மௌனமாக இருப்பதன் மூலம் நான் உண்மை பேசுதலை காப்பேன் என்று சொல்கிறார். ஆக இந்த மன உறுதி எங்கிருந்து மகாத்மா காந்திக்கு வந்தது என்று சொன்னால் அது ஒரு இலக்கியத்தில் இருந்து தான் வந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பல இலக்கியங்களினுடைய காரணமாகத்தான் பல மாற்றங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றன. அமெரிக்காவுக்கு அப்ரஹாம் லிங்கன் அதிபரானார். அப்ரஹாம் லிங்கன் ஒரு கருப்பர் இனத்தைச் சேர்ந்தவர். கருப்பர் இன ஒடுக்குமுறை இருந்த ஒரு நாட்டில் அவராலே வர முடிந்தது என்று சொன்னால் அதன் பின்னணியாக என்ன இருந்தது என்பதை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். அங்கிள் டாம்ஸ் கேபின் என்று ஒரு நாவல் அமெரிக்காவில் ஆங்கில மொழியில் வெளிவந்தது. அந்த நாவலினுடைய செல்வாக்கால் தான் அப்ரஹாம் லிங்கனால் வர முடிந்தது என்று சொல்லுகிறார்கள். If Uncle Tom Cabin had not been written, Abraham Lincoln would not have been the president of America என்று சொல்லுகிறார்கள். அதை போலவே இங்கிலாந்து நாட்டில் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தது டூ the boys hall என்று டிக்கன்ஸ் எழுதிய ஒரு நாவல். அந்த நாவல் பொது பள்ளிகளெல்லாம் இங்கிலாந்தில் எவ்வளவு மோசமாக இருக்கின்றன என்பதை எழுதியது, சித்தரித்து காட்டியது. அதன் பிறகுதான் அங்கே பள்ளியிலே சீர்திருத்தங்கள் எல்லாம் வந்தன என்பதை நம்ம பார்க்க முடியும். இது போன்ற இலக்கியங்கள் தமிழ்நாட்டிலும் பல மாறுதல்களை கொண்டு வந்திருக்கின்றன. பாரதி, பாரதிதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், தமிழொளி, இப்படி பல கவிஞர்களுடைய எழுத்துக்கள் மாற்றங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றன. ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை சொல்லலாம். பட்டுக்கோட்டை கல்யாண எம்ஜிஆர் அவர்கள் முதல்வரான போது சொன்னார், நான் உட்கார்ந்திருக்கக்கூடிய நாற்காலிக்கு 4 கால்கள் உண்டு. அந்த 4 கால்களிலே ஒரு கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்று சொன்னார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய பாடல்களை அது ஏதோ எம்ஜிஆரே பாடிய பாடலாக மக்கள் நினைத்து கொண்டார்கள். அதனுடைய விளைவு பட்டுக்கோட்டையினுடைய பாடல்களுக்கு வாயை அசைத்தவருக்கு கோட்டை கதவுகள் திறந்தன. அவ்வளவு வல்லமை அந்த பாடலை எழுதிய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய எழுத்துக்கு இருந்தது. பாரதிதாசன், பாரதி இவர்களுடைய எழுத்துக்கள் தான் பெரிய தேசிய எழுச்சியையும் திராவிட இயக்கத்தினுடைய எழுச்சிக்கும் காரணமாக இருந்தது. தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றங்களுக்கு வித்திட்டது இந்திய எதிர்ப்பு போராட்டம். இந்திய எதிர்ப்பு போராட்டம் 1937 ஆரம்பமானது. அப்போது திருச்சியிலிருந்து Chennai வரை ஊர்வலமாக இந்திய எதிர்ப்பு ஊர்வலம் வந்தார்கள். ஊர்வலத்தில் வருகின்ற போது யாருடைய பாடலை பாடினார்கள்?
முழுக்க முழுக்க பாரதிதாசனுடைய பாடல்களை பாடினார்கள். அவர்களுக்கு அப்போது அதுவரை பாரதிதாசன் புகழ்பெற்ற கவிஞர் அல்ல. ஆனால் இந்திய எதிர்ப்பு போராட்டம் பாரதிதாசனுக்கும் புகழ் தந்தது. அதே சமயம் போராடுகிறவர்களுக்கும் ஒரு எழுச்சியை தந்தது. மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எங்களை மாட்டிட நினைத்திடும் சிறைச்சாலை என்று சொன்னபோது மக்களெல்லாம் உற்சாகமடைந்த அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டதை பார்த்திருக்கிறோம். இப்படி போலவே பலவிதமான கவிஞர்கள் அவர்களுடைய போராட்டம், அவர்களுடைய எழுச்சி, இவைகளெல்லாம் பல வேகங்கள் உத்வேகங்களை எல்லாம் தந்திருக்கின்றன. இலக்கியத்தினுடைய பயன் அதுதான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதை போலவே கலைஞர் கருணாநிதியினுடைய வசனங்களை பற்றி பார்க்கிற போதும் பல எழுச்சியை தமிழ் மொழியின் மீது ஒரு வேகத்தையும் தந்திருக்கிறது. அவருடைய பராசக்தியிலே வந்த வசனம் வந்த போது நான் மாணவன், அதுவும் பள்ளியிலே படிக்கிற மாணவன். எனக்கு பெரிய அரசியல் தெரியாது. இருந்தாலும் கூட கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன். கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்ற வசனங்கள் என்னுடைய காதிலே விழுந்தபோது எனக்கு தமிழ் மொழியின் மீதும் ஒரு பற்று ஏற்பட்டது. இவ்வளவு வேகமாக அற்புதமான அடுக்கு மொழிகளும் சொல் அலங்காரமும் பொருள் பொதிந்தும் இருக்க முடியுமா என்று நான் சிந்தித்த போது எனக்கு தமிழ் மொழியின் மீதே ஒரு பற்றுதல் ஏற்பட்டது. அதை போலவே எனக்கு ஒரு இன்னொரு அனுபவமும் உண்டு. எனக்கு தெரிந்தவர் ஒருத்தர் ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ். அவர் ஒரு முறை சொன்னார் என்னிடம். அந்த சமயத்திலே திருவிளையாடல் என்ற ஒரு படம் வெளிவந்திருந்தது. சிவாஜி கணேசனும் நாகேஷும் வசனம் பேசுகிற ஒரு காட்சி அமைந்த படம். அந்த படத்தினுடைய காட்சியை பார்த்துவிட்டு அந்த மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் என்னிடம் சொன்னார். அவருக்கு தமிழ் மொழி தாய்மொழி அல்ல, மலையாளம் அவருடைய தாய்மொழி. அவருக்கு தாய்மொழி மலையாளம். ஆனால் இந்த வசனங்களையும் இந்த வேகத்தையும் பார்த்துவிட்டு என்னிடம் சொன்னார், நான் ஏதோ தமிழ் தமிழ் என்று சும்மா சொல்லுகிறார்கள் என்று நினைத்தேன், உண்மையிலேயே தமிழ் ஒரு ஆற்றல் மிக்க மொழி என்று சொன்னார். ஆக இந்த பாதிப்புகளை எல்லாம் மனிதர்கள் மத்தியில் இலக்கியத்தின் வழியாக, நாடகமும் இலக்கியம்தான், மனிதர்கள் பெறுகிறார்கள். கடைசியில் ஒரே ஒரு மாறுதலை மட்டும், ஏனென்றால் 5 நிமிடம் தான் சொல்லி இருக்கிறார்கள். முருகனை தமிழ் கடவுள் என்று சொல்கிறார்கள். தமிழ் கடவுளாக முருகனை சித்தரித்தது எது? இலக்கியம்தான்.
அதற்கு முன்னால் இலக்கியம் இல்லை என்றால் முருகனை தமிழ் கடவுளாக பார்க்கிற போக்கு என்பது தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்காது. தமிழோடு மொழியோடு ஒரு கடவுளை சம்பந்தப்படுத்துவது என்பது தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கும் நடக்கவில்லை. ஒரு கடவுளுக்கு ஒரு அடைமொழி, அது தமிழ் அடைமொழியாக அமைகிறது. தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகிறார். இந்த மாற்றத்தை கொண்டு வந்தது எது என்று சொன்னால் இலக்கியம்தான். அருணகிரிநாதனுடைய திருப்புகழ்தான் இந்த மாறுதல்களை எல்லாம் கொண்டு வந்தது. அவருடைய பாடல்களிலே வடமொழி கலந்திருக்கும் என்றால் கலந்திருக்கும், அது மணிப்பிரவாள நடை, அந்த காலத்தினுடைய நடை. ஆனால் முருகனை பற்றி பேசுகிற போது அவர் சொல்வார், முத்தமிழால் வைத்தாலும் முருகனை முத்தமிழால் வைத்தாலும் முருகன் உன்னை காப்பான் என்று சொல்கிறார். ஆக நீ தமிழில் திட்டுனா கூட உனக்கு கடவுளுடைய அருள் உண்டுன்னு சொல்லுகிற அளவுக்கு தமிழ் உணர்வு அருணகிரிநாதரிடம் எப்படி வந்தது? அருணகிரிநாதர் என்று பக்தி பாட்டு பாடியிருக்கார், சாமி பாட்டு பாடியிருக்காருன்னு நினச்சிக்காதீங்க. அவர் ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வந்தார். அதாவது தமிழ் மொழியினுடைய ஏற்றத்தையும் தமிழ் உணர்வையும் வளர்ப்பதற்கு அவருடைய பக்தி இயக்கம் என்பது பயன்பட்டது. ஆக ஒரு மொழியின் மீதே பற்றுதலை ஏற்படுத்தியதனுடைய விளைவுதான் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரை முருகனுடைய வணக்கம் தமிழ்நாட்டில் பின்னுக்கு தள்ளப்பட்டிருந்தது. சிவன் வணக்கமே முன்னுக்கு இருந்த ஒரு காலகட்டத்தில் அருணகிரிநாதர் முருகன் வணக்கத்தை தமிழோடு இணைத்த போது தமிழ் இலக்கியத்திலும் தமிழ் சமூக வாழ்க்கையிலும் ஒரு மாறுதலை கொண்டு வந்தது. ஆகவே இலக்கியம் என்பது ஏன் இளைஞர்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னால், இளைஞர்களாக இருக்கிற அந்த பருவம்தான் சரியான பருவம் என்பதாலே உணர்ந்துதான் இந்த தலைப்பினை தந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். 3 நிமிடம் என்று ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள். 1 நிமிடம் என்று சொல்லுகிற வரை நான் பேசுவது பொருத்தமாக இருக்காது. ஆகவே உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.